ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனமாகின்ற மரமே சம்சார விருட்சம். ஆலமரத்தினுடைய வித்து காயின் உள்ளிலாயிருந்தது எனில் மேற்படியுள்ள வித்திலிருந்து மனமாகின்ற மரம் முளைத்து வெளியே வியாபிப்பதால் வித்தை காண்பதில்லை, காணுகின்றது ஜடத்தையாகும். ஜடமாயிருக்கின்ற காயிலிருந்து ஜீவனாயிருக்கின்ற வித்து போனதன் பிறகு இந்த ஜடத்தில் மனமாகின்ற மரம் முளைப்பதில்லை. அது ஏனென்றால் ஜீவனாகிய வித்து இல்லாததால். அதெப்படி என்றால், ஆலமரத்தினுடைய காயின் உள்ளில் இருக்கின்ற விதையை நீக்கினால் அந்த விதை அடங்கியிருந்த தோல் முளைப்பதில்லை. இந்த ஆலமரத்திற்கு எவ்விதம் காய் உண்டாகிறதோ அவ்விதமே மனமாகின்ற மரத்திற்கும் காய் உண்டாகிறது. அதாவது ஆலமரத்தினுடைய இரண்டு இலைகளினுடைய மத்தியிலாகும் பூத்து காய் உண்டாகிறது. இந்த காய் முதிர்ந்து பழுத்து பூமியில் விழுந்து மீண்டும் முளைத்து மரமாகி பூத்து காயுண்டாகி மேற்படி பழுத்து விழுந்து அநேக மரங்கள் உண்டாகி கொண்டிருக்கின்றன. எனில் எல்லா பூக்களுக்கும் காய் உண்டாவதில்லை. அந்த பூக்களில் எட்டில் ஏழு பாகம் பலவிதங்களிலும் நசித்துப் போகின்றன. பாக்கி உள்ளவற்றிற்கே காய் உண்டாகிறது. அந்த காய்களும் முழுமையும் முதிர்ந்து பழுப்பதும் இல்லை. அவையும் பலவிதத்தில் அழிந்து போகின்றன. இப்படித்தான் கற்பம் உண்டாகின்றதும். அது எப்படியென்றால், ஆலமரத்தில் உள்ள கொம்புகளின் மேலும் குச்சிகளின் மேலும் மற்றிடங்களிலும் இலை உண்டாவது ஈரிரண்டு எண்ணமாகவாகும். அந்த இலைகளுடைய மத்தியிலாகும் மொட்டு உண்டாகின்றது. அது எப்படியென்றால், இலைகளுக்கு சிவப்பான கரையும் மரத்திற்கு தானாகவே வெள்ளை நிறமான பாலும் உண்டு. இலைகள் விரியும் பொழுது சிவப்பாயிருக்கின்ற கரையில் வாயுவின் வழியாய் இலைகள் உண்டாகின்றதான தண்டிலிருந்து பால் விழுந்து அந்த கரையுடன் சேர்ந்து மொக்குகள் உண்டாகின்றன. அவையாகும் பூவாகி காயாகி தீருகின்றவை. இப்படியே மனமாகின்ற மரம் புணருவதும் இரண்டு இலைகளுடைய மத்தியிலாகும். அந்த இலைகளிலிருந்து இரத்த வர்ணமாகிய கரை உண்டாகும் பொழுது வாய்வு மார்க்கமாய் மனமாகிய மரத்திலிருந்து சுக்கிலமாகிய பால் முட்டை வடிவமாகி விழவும் அது இரத்த வர்ணமாகிய கரையில் பிடித்து கற்பமாய் தீரவும் செய்கிறது. சம்சார விருட்சம் தொடரும். ஆத்ம வணக்கம்.